வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடலில் மீன் வலை இலக்கியாச்சு. இப்போ நம்ம அந்த மீன் வலையை வாங்குறதா வந்து பார்க்க போகிறோம். இப்போ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மண்டல் வலையை வந்து வேறு ஒரு இடத்துல வந்து இலக்க போகிறோம். அது ஓட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து ஓடும்.
இல்ல
நம்ம மண்டல் வலையை இலக்கிட்டு நம்ம மீன் வலையை வந்து பிடிப்போம். அதில் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம அந்த கேப்பில் வந்து தூங்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்படி தான் வந்து வள்ளத்து மேலே நாங்கள் வந்து தூங்குவோம் நைட்டு.
லைட்டானா திருப்பிக்கல. என்னைய பார்த்தாங்கன்னா இன்னும் கூட தலைக்கு போடுவாங்க. கருவை கிளம்பிட்டோம்.
இப்போ மண்டல் வலையை இலக்கிட்டு இருக்கிறோம். எப்படி வந்து வலை இலக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு ஆகும். நம்ம இன்னொரு ஒரு பொட்டலமும் வச்சுருக்கிறோம். இதுதான் மண்டல் வலை. நம்ம ஒரு நாள் போட்டு தான் அந்த வலையை வந்து வாங்குவோம். இதில் வந்து பார்களில் உள்ள மீன்கள்லாம் நல்லா மாட்டும். கம்பு வச்சு ஏன் தாங்குறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து வலை வந்து இப்போ கடலில் இறங்கிட்டு இருக்கு. நம்ம வள்ளத்தில் கொழுகாமல் இருக்கிறதா வந்து கம்பு வச்சு தாங்கிட்டு இருக்கிறோம்.
கொடி இல்லையா? கல்லு மட்டை போடவா? கொடி இல்லைன்னு சொல்ற.
மண்டல் வலையை இப்போ இலக்கி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து மீன் வலையை வந்து வாங்கிட்டு இருக்கோம். மீன் வலை பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம தினமே இலக்கி மீன் பிடிப்போம். மண்டல் வலை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து வலை இலக்கி வந்து மீன் பிடிப்போம்.
இல்ல பட்டு அடிச்சு விட்டாங்க. அவங்க சும்மா இருக்குங்க. மறுபடியும் பக்கு சும்மா தவிர்ப்பாங்க.
எட்டு எட்டு அதுதான் உனக்கு ஓகேவானே? உனக்கு ஓகேனே, எனக்கும் ஓகே.
இப்போ வலையில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தி மீன் வந்திருக்கு. இந்த கிளாத்தி மீன் வந்து விலை அவ்வளோவா வந்து போகாது. அதனால நாங்கள் என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கடல்லே திருப்ப விட்டாச்சு.
செவஸ்டார்
இந்த கிளாத்தி மீனை கழிக்கும் போது கொஞ்சம் கவனமாகவே வந்து கழிக்கணும். ஏன்னா அந்த பல்லு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்.
சாமி
வெளில விட்றாமா? அழகா தெரியுமாப்பிள்ள, அழகா தெரியுமாப்பிள்ள.
இப்போ அயலை மீனாக வந்துகிட்டு இருக்குது. அயலை மீன் அதுக்கப்புறம் வந்து வலையில் வந்து கூழங்க மீன் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மீன் வந்து குழம்புக்கும் பொரிக்க ரெண்டுக்குமே வந்து நல்லாயிருக்கும்.
எல்லா ஊரும் உங்கள்கிட்ட குடும்பத்துக்கு.
எப்படா விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீன் பேர் வந்து திருக்க மீன். இந்த திருக்க மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழம்புக்கும் புட்டுக்குமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த திருக்க மீன் வந்து குறுக்கோழி உள்ளவங்க வந்து சாப்பிட்டா நல்லா கேட்கும். இந்த திருக்க மீனில் வந்து ஒரு முள் இருக்கும். அந்த முள் நம்ம வந்து கழிக்கும் போதே வந்து உடச்சிருவோம். கட்டக்குறையாக வந்துகிட்டு இருக்குது. நம்மளுக்கு மீன் எப்போ வந்துச்சு பார்த்தீங்கன்னா வந்து பாதி வலை வாங்கி முடிச்சு அடுத்த பாதி வலையில் தான் வந்து நல்லா மீன்கள் வந்து நிறைய கிடச்சிச்சு. நம்ம அந்த மீன் நிறைய இருந்தனால நம்ம வந்து மீனை கழிக்கிறனால வீடியோ எடுக்க முடியல. ஆனால் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்கிறேன்.
ரகமுள்ள மனசுக்காரன்டா, நான் எப்பயுமே ஏழைங்க தோழனா வரட்டுமே, தோழன் தானே பேரு. வாழ்த்துக்கள். அப்பா நாளைக்கு மீன் விளக்கு அதுக்கு ஆள் நாலு கிலோ ஓட்டுனா அரை கிலோ ஒரு ரெண்டு.
ஐயா, எல்லாமே வாங்க ஐயா. வெளி இல்லையா? ஏதாவது ஓடாதானா?
நம்மளுக்கு அதிகமாக கிடச்ச மீன் என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓரா மீன், அதுக்கப்புறம் வந்து திருக்க மீன் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு. ஓராமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அரை கிலோ சைஸ் ஓராவாக தான் வந்து நல்லா நிறைய கிடச்சிருக்கு.
இது பாருங்க. ஆமா, இப்போ லைட்டா ஊத்தி விட்டுருங்க, கல்ல இருக்கு.
இப்போ ஓரா மீனை தனியாக வந்து ஐ பிரித்து நம்ம ஐஸ் பாக்ஸில் வந்து வைக்க போகிறோம். திருக்க மீன் தனியாகவும் ஓரா மீன் தனியாகவும் வந்து ஐஸில் அடிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.